ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம். அதாவது தம்ரூட் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். முஸ்லீம்ஸ் வீடுங்களெல்லாம் நிறைய இது வந்து செய்வாங்க. ஸோ ஒரு அரை கிலோ ரவாவை வச்சு நம்ம வந்து இதை ரவா அடைன்னு கூட சொல்லலாம். ஸோ பார்க்க வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவன் இல்லாமல் நம்ம வந்து சாதாரணமாக ஒரு விறகடுப்புலேயே வச்சு நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எங்கள் கிராமத்து சைடெலாம் இது ரொம்ப அதிகமாகவே செய்வாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக சூப்பரான ஒரு ரெசிபி. ஈஸியான முறையிலே நம்மளுடைய வீட்டிலே இருந்து இது வந்து செய்யலாம். ஸோ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவை வந்து பார்க்கலாம். ஒரு அரை கிலோ ரவாவுக்கு என்ன என்னமான பொருட்கள் தேவை, எப்படி சுவையான தம்ரூட் செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Welcome to VA Mix Studio.
Friends, நீங்கள் இந்த கேக் செய்ய போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விறகடுப்பில் மண் போட்டு நல்லா அந்த மண்ணை வந்து ஹீட் பண்ணிக்கிங்க. நல்லா இந்த மண் வந்து சூடாக இருக்கணும். அப்போ தான் நம்ம செய்கிற தம்ரூட்டை இதில் வச்சு தம் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கணும். அதாவது மீன் குழம்புலாம் வைக்கிறதுக்கு எடுத்துப்போம் இல்லையா, அதே மாதிரி குழம்பு வச்ச சட்டி எடுக்கக்கூடாது. ஒரு புது சட்டி, தம்ரூட்டுக்குனே தனியாக சட்டி கூட கடையில் விற்கும். அதை பார்த்து கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக தான் நம்மளுக்கு வந்து இந்த கேக் செய்கிறதுக்கு இதமானது. இன்றைக்கி நம்ம விறகடுப்பில் வச்சு தான் எப்படி இந்த கேக் செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அரை கிலோ தம்ரூட் செய்ய போகிறோன்னா ஒரு முக்கால் படி ஜீனி எடுத்துக்கோங்க, ஏலக்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, முட்டை ஒரு 8 முட்டை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ரவா வந்து ஒரு அரை கிலோ ரவா நீங்கள் ஒரு முழு பாக்கெட்டாகவே ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை கிலோ ரவாவுக்கு தான் சொல்கிறேன். நெய் கடையில் வாங்கினாலும் சரி, வீட்டில் செஞ்ச நெய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். கடையில் வாங்கி ஒரு சின்ன பாக்கெட் தான் வச்சுருக்கேன். பூஸ்ட் ஒரு 2 பாக்கெட் வச்சுக்கோங்க. அரை கிலோ ரவா கேக் செய்ய போகிறோம் அப்படின்னா பூஸ்ட் 2 பாக்கெட் போதும். வித் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிட்டு நம்ம இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு விறகடுப்பில் சூடு பட்டணும்ல மண், அதை நல்லா நம்ம வந்து கிண்டி நல்லா சூடு வரணும். அந்த மண் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம இதில் வச்சு தான் தம் பண்ண போகிறோம். ஸோ அந்த மண்ணை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து என்னென்ன பொருள்லாம் ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த ஒரு பாத்திரத்தில் வந்து தேவையான பொருள்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு முட்டையை ஆட் பண்ணிப்போம். நான் ஒரு 8 முட்டையை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து 8லேருந்து 10 முட்டை கூட அரை கிலோ ரவாக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த முட்டையை வந்து நல்லா பிளெண்டர் போட்டு நல்லா கலக்கிக்கிங்க. இல்லை கரண்டியால் கலக்குனாலும் சரி, முட்டையை நல்லா கலக்குனதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம முக்காப்படி ஜீனி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஜீனியை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் மாதிரி ஆக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஜீனியும் போட்டு நல்லா ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த பொருளை வந்து இதில் சேர்த்துற வேண்டியதான். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருந்த ஏலக்காவை இதில் வந்து போட்டுக்கலாம். நல்லா ஏலக்காவை நல்லா நுணுக்கி இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. ஏன்னா உப்பு போட்டால் தான் கண்டிப்பாக இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கி காட்டும். ஸோ உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருந்த அரை கிலோ ரவாவுமே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து கலக்கிக்கணும். யாராச்சும் ஒரு ஆளை போட சொல்லிவிட்டு ஒரு ஆள் வந்து நல்லா அதை வந்து கலக்கி விடணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து கட்டி இல்லாமல் கலக்கிறனோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கேக் வந்து எந்த வித கட்டி இல்லாமல் சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அப்படியே உங்களுக்கு கலக்க முடியலன்னா மிக்சியில் போட்டு கூட ஓட்டிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ரொம்ப நேரம் வந்து கலக்கி வச்சுக்கோங்க. கலக்கி வச்சுட்டு இதில் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து நம்ம வந்து மில்க் மேட் வந்து சொல்ல மறந்துட்டேன் இதில் வீடியோவில் காட்ட. இந்த டயத்தில் நீங்கள் மில்க் மேடு வாங்கி வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இதில் மில்க் மேட் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நாங்கள் வச்சுருந்த பூஸ்ட்டுமே இதில் வந்து ஆட் பண்ணிடுங்க. இதெல்லாம் நம்ம போட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் அந்த சட்டியை மூடி வச்சுருங்க. ஏன்னா இந்த ரவா வந்து கொஞ்சம் ஊறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெய் ஊற்றி தாளிக்கணும். இதை நம்ம வந்து விறவடுப்பில் செய்ய வேணாம். நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வந்து இது ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தம்மில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வச்சுருந்த முந்திரி, உங்களுக்கு முந்திரி ரொம்ப பிடிக்கும்னா அதிகமாக சேர்த்துக்குங்க. குட்டி குட்டியாக முந்திரியை கட் பண்ணிவிட்டு நெய்யில் போட்டு தாளிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கலக்கி வச்சுருந்தோம் இல்லையா ரவா, அது அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஊற்றி அந்த நெய்யில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கலக்கணும். நாமளே ஊற்றிக்கிட்டு நம்மளே கலக்க முடியாது. ஒரு ஆள் ஊற்றணும், ஒரு ஆள் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும் நல்லா. ஏன்னா அது வந்து அடியில் உட்காந்துரும். ஸோ அந்த மாதிரி அடியில் உட்காராமல் நல்லா நம்ம வந்து அந்த சட்டியை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிரும். நீங்கள் வந்து இது நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பூஸ்ட் போட ஃபஸ்ட் டைம் மறந்துட்டேன். ஸோ அதனால இந்த டயத்தில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து முட்டையெல்லாம் ரவாலாம் போட்டு கலக்கிறப்பயே நீங்கள் வந்து பூஸ்ட்டையும் சேர்த்து போட்டுருங்க. இப்போ நான் வந்து அதனால் இப்போ கடைசியாக பூஸ்ட் போட வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நாம் வச்சுருந்த விறகடுப்பில் வச்சுருந்த மண் இருக்குது பற்றியா, அது வந்து நல்லாவே சூடாயிருக்கும். அந்த மண் மேலே இந்த சட்டியை வந்து வச்சுருங்க. ஸோ வச்சுட்டு நம்ம வந்து இதுக்கு கரெக்டான ஒரு மூடியை செலக்ட் பண்ணி வந்து மூடி வச்சிடணும். அந்த சட்டிக்கு கரெக்டான மூடி வந்து போடக்கூடாது. அந்த சட்டியோட ஒரு சைஸ் பெருசாக இருக்கணும். அந்த மாதிரி மூடியை தான் நம்ம செலக்ட் பண்ணி அந்த சட்டியை வந்து மூடி வைக்கணும். மூடி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் கீழே நல்லாவே வெந்திருக்கும். அதுக்கப்புறம் கீழே இருந்து நெருப்பு பந்தல் எடுத்து அந்த சட்டி மூடி மேலே போடணும். அப்போ தான் மேலேயுமே ஈக்குவலாக நம்மளுக்கு வந்து தம் ஆகும். ஸோ மைக்ரோ ஓவனில் வைக்கிறதுனாலும் இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் விறகடுப்பு மண்ணில் வைக்காமல் டேரெக்டாக மைக்ரோ ஓவனில் வச்சு நீங்கள் வந்து கேக்கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நாம வச்சாச்சு. கால் மணி நேரத்துலேயே நம்ம கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கறதுக்குள்ளே நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லாம் வெந்துருச்சான்னு பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லியே பாதி கேக்கை வந்து காலி பண்ணிட்டாங்க, டேஸ்ட்டு பார்க்குறேன்னு. ஸோ சூப்பரான ஒரு கேக் வந்து வீட்டில் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இது வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா ரொம்பவுமே கண்டிப்பாக பிடிக்கும். எந்த குழந்தைக்குமே இந்த கேக் வந்து பிடிக்காமல் இருக்காது. ஸோ ரொம்ப சுலபமான முறையில் வீட்டில் ஒரு விறகடுப்பை வச்சு நம்ம ஈஸியாக இந்த கேக்கை வந்து பண்ணிட்டோம். முக்கியமாக இதுக்கு ரவா மட்டும் இருந்தால் போதும். ரவா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த கேக்கை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.